வணக்கம், நான் உங்கள் magisharajan. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸுக்கு சமைக்க வந்திருக்கோம். அருமையான ஒரு கறி விருந்து பண்ண வந்திருக்கிறோம். என்னென்ன ஐட்டம் பண்ணியிருக்கோம் வாங்க பார்க்கலாம். தமிழ் பாரம்பரியப்படி ஒரு இலையை போட்டு தண்ணி தெளித்து அழகாக கொஞ்சம் ஃபஸ்ட்டு உப்பு வைக்கிறோம். இனிப்போடு வரவேற்கிறோம் பாயசம். அசைவத்தில் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடியது கடல் மீன்களில் ராஜா வஞ்சர மீன். அந்த வஞ்சர மீனை அழகாக பொரித்து மேலே பிளாக் சால்ட் போட்டு செம்மையாக வச்சுருக்கிறோம். மட்டன் சாப்ஸ் வச்சுருக்கிறோம். நல்ல பெப்பர் ப்ரான் தொக்கு வச்சுருக்கிறோம். நண்டு கிரேவி, சிக்கனில் சுக்கா பண்ணியிருக்கிறோம். முட்டை எண்ணெய் ஃப்ரை, பொன்னி ரைஸ் வச்சுருக்கிறோம். இடித்து வச்ச செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, தக்காளி ரசம். என்னென்னா எல்லாமே சாப்பிட்டு அந்த ரசத்தோடு கடைசியாக சாப்பிடும்போது அதோட இதே மனமே தனியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம மதிய நேர விருந்தில் 8 வகை அசைவ ஐட்டம் பண்ணியிருக்கிறோம். என்னென்னா இந்த ஐட்டம் பூரா நம்ம சாப்பிட்டோம்னா அருமையான ஒரு அசைவம் சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். அதனால் எல்லா ஐட்டமும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். கிருஷ்ணகிரியில் அரசு அதிகாரிகளுக்கு, அதாவது கலெக்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க அனைவருக்கும் இன்றைக்கி மதிய நேரம் விருந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். அவங்களும் மனசார திருப்தியாக சாப்பிட்டாங்க. தொடர்ந்து 3 நாள் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அவங்க குடும்ப உறவோடு நாங்களும் ஒன்றி செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்கும் மனசு திருப்தியாக பண்ணாங்க, நாங்களும் மன திருப்தியோடு விடைபெறுகிறோம்.